India versus England fifth test day two. So நேற்று டே ஒனில் பார்த்தீங்கன்னா India சூப்பராக பவுலிங் போட்டு இங்கிலாந்தை இரநூத்தி பதினெட்டுக்கெலாம் ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் India பேட்டிங் இறங்கி நூற்றி முப்பத்தஞ்சுக்கு ஒரு விக்கெட் விட்டுருந்தாங்க. ஸோ சூப்பரான பேட்டிங் சுப்மன் கில் அண்டு Rohit சர்மா க்ரீஸில் இருந்தாங்க. பட் இன்றைக்கி அப்படியே கண்டினியூ பண்ணி விளையாடி ரெண்டு பேரும் சூப்பராக செஞ்சுரியை போட்டாங்க. அவங்க மட்டும் செஞ்சுரி போட்டது இல்லாமல் செஞ்சுரி போட்டோன்னு ரெண்டு பேரும் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சர்ஃப்ராஸ் கானும் தேவ்தத் படிக்கல் ரெண்டு பேருமே ஆஃப் செஞ்சுரி அடித்தாங்க. சர்ஃப்ராஸ் கான் வழக்கம் போல் அதிரடியாக விளாண்டார். தேவ்தத் படிக்கலும் பொறுமையாக சூப்பராக விளாண்டார். அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு குயிக் விக்கெட்ஸ் விட்டுட்டாங்க. எட்டு விக்கெட் ஆகிட்டாங்க. பட் நானூற்றி முப்பத்தி நாலுக்கெலாம் விக்கெட் விட்டதுக்கப்புறமும் குல்தீப் யாதவும் பும்ராவும் சேர்ந்து இப்போ ஸ்கோர் நானூற்றி எழுபத்தி மூணு வரைக்கும் அடிச்சிருக்காங்க. லீடு டூ ஃபிஃப்டி ஃபைவ் வந்திருக்கு. ஸோ நாளைக்கு இந்த மேட்ச் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மேட்ச் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். India இந்த மேட்ச்சை கண்டிப்பாக ஜெயிச்சிரும். ஃபோர் ஒன்று தான் ஜெயிக்க போகிறாங்க. ஸோ இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.